ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பினுடைய பப்ளிக் எக்ஸாமுடைய தேர்வு முடிவுகள் நேற்று வந்து வெளியாச்சு. அதனைத் தொடர்ந்து இன்னையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீவேல்யூஷனுக்கான அப்ளிகேஷன் வந்து போட்டிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு ரீவேல்யூஷனுக்கு எவ்வளோ நாள் கொடுத்துருக்காங்க, எப்போ போய் அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்னலாம் கொண்டு போகணும், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. பன்னிரெண்டாம் வகுப்பு பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு உங்களுக்கு மறு கூட்டல் மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரீடோட்டல். ரீடோட்டலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேப்பரில் டோட்டல் மிஸ்டேக் இருந்தால் மட்டும்தான், ஏதாவது கூட்டி போகிறதுல மிஸ்டேக் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து மார்க் வந்து கிடைக்கும். இல்லை அப்படின்னா மார்க் வந்து கிடைக்காது. ஓகேவா? உங்களுக்கான டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையிலேருந்து பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வரைக்கும் நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். டைம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டோம்னா காலையில் பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் ஐந்து மணி வரைக்கும் நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? எங்கே ப்ரோ போய் அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது பள்ளிக்கூடத்தில் படித்து ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ், ரீவேல்யூஷன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சிங்களோ அதே ஸ்கூல் வழியாக போயிட்டு ரீடோட்டலுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அண்டு தனித்தேர்வர்கள், ப்ரைவேட் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சென்டரில் எக்ஸாம் எழுதுனீங்களோ, ஓகேவா, நீங்கள் ஒரு ஸ்கூலில் போயிட்டு எக்ஸாம் எழுதிருப்பீங்கல்ல, அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு நீங்கள் ரீடோட்டலுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ரீடோட்டலுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்கேன் காப்பி வாங்கணும். ஓகேவா? ஆன்சர் ஸ்கிரிப்ட், அதாவது நீங்கள் எழுதின பேப்பரை உங்கள் கையிலேயே கொடுத்துருவாங்க. ஓகேவா? அதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு மிஸ்டேக்கும் இல்லை அப்படின்னா அப்படியே விட்டுறலாம். சப்போஸ் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் போல் ரீடோட்டலுக்கு ப்ரொசீட் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ஆன்சர் ஸ்கிரிப்ட் தான் வாங்குவீங்க. அதாவது உங்களுடைய விடைத்தாளினுடைய நகலை உங்கள் கையில் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாடத்துக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா பே பண்ணுவீங்க. சரிங்களா? அதே இது மூணு பாடம் அப்படின்னா மூணு இன்ட்டு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா போட்டுக்கோங்க. ஓகேவா? ஒரு பாடத்துக்கு இரநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய். ஓகேவா? அதுக்கப்புறம் போல் உங்கள் பேப்பரில் கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரீவேல்யூஷனுக்கு அப்ளை பண்ணி, ஐ மீன் ரீடோட்டலுக்கு அப்ளை பண்ணுவீங்க. உங்கள் பேப்பரில் கரெக்ஷன் இல்லை அப்படின்னா அப்படியே விட்டுருவீங்க. இந்த ரீடோட்டலுக்கான கட்டணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரியல் பாடத்துக்கு மட்டும், அதாவது பயாலஜி பாடத்துக்கு மட்டும் முந்நூற்றி அஞ்சு ரூபா, மற்ற பாடத்துக்கு எல்லாத்துக்குமே இரநூத்தி அஞ்சு ரூபா. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்டை கையில் வாங்கி பார்த்துக்குங்க. உங்களுக்கு கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் போய்ட்டு ரீடோட்டலுக்கு அப்ளை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அப்படியே விடுறது நல்லது. ஓகேவா? உங்கள் ஆன்சர் ஸ்கிரிப்டை பார்த்துட்டு எந்த முடிவுனாலும் நல்ல முடிவாக எடுங்க. ஓகேவா? அண்டு உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அப்ளை பண்ணதுலேருந்து ஒரு ஒரு வாரம், ஓகேவா, அதாவது இந்த டேட்டு முடிஞ்சதுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்ட் எல்லாத்தையும் ஆன்லைனில் அப்லோட் பண்ணிடுவாங்க.
ஆன்சர் ஸ்கிரிப்ட் வெளியிடும் போதே நம்முடைய சேனலில் வீடியோவாக வரும். ஓகேவா? அதை பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைன்லேருந்தே உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்டை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அடுத்தடுத்த வீடியோஸ்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. இதே மாதிரியே நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி.